அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்திய தேர்தல் ஆணையம் வள்ளல் சீரீஸில் நம்ம போடுற பதினாறாவது வீடியோ இது. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணி வீடியோ போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய தேர்தல் ஆணையம். ஸோ இதோட ஒர்க் என்ன? தேர்தல் நடத்துறது தான் பேசிக்காக. ஓகேங்களா? உள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இந்திய தேர்தல் ஆணையத்தை நிர்வாசன் சதன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நிர்வாசன் சதன். ஓகேங்களா? இது ஒரு சுதந்திரமான அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சுதந்திரமான மற்றும் தன்னிச்சையான அமைப்பு, நம்மளுடைய அரசியலமைப்புக்குள்ளே வராது. ஓகேங்களா? இப்படி சொல்கிறதுனா இந்திய அரசு அப்படின்னு போடாமல் நம்ம இந்திய தேர்தல் ஆணையம்னு அவங்களுக்குன்னு தனியாக போட்டுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசமைப்பு சட்டத்தில் விதி முந்நூற்றி இருபத்தி நாலில் தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. தேர்தல் ஆணையத்தை பற்றி என்ன சொல்லுதுன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு விதி முந்நூற்றி இருபத்தி நாலு சொல்லுது. இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். தேர்தல் ஆணையம் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தஞ்சு, ஒரு நாளைக்கு முன்னமே தே அரசியலமைப்போடையே அது வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஜனவரி இருபத்தஞ்சு தான் நம்ம தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த விதி முந்நூற்றி இருபத்தி நாலு மேற்கொண்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்களோட நியமனம், பதவி காலம், பதவி நீக்கத்தை பற்றி பேசுது. ஓகேவா? அதெல்லாம் கீழே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துருவோம் யார் யாருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்துச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ எண்பத்தி ஒன்பது வரைக்குமே ஒரே ஒரு ஆணையர் தான், அவர் தான் ஹெட்டு. ஓகேங்களா? தலைவராக இருந்தார், தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார். பத்தாவதாக டிஎன் சேஷன்னு ஒருத்தர் வந்தார், எலெக்ஷன் கமிஷனர். ஓகேங்களா? அவருக்கும் அப்போ பிரதமராக இருந்த நரசிம்மராவுக்கும் நிறைய பிரச்சனைகள் போனதால் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் டிஎன் சேஷன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தலைவர் ரெண்டு ஆணையரை போடுறாரு. இந்த ரெண்டு ஆணையர்களும் பார்த்திங்கன்னா அவருக்கு ஃபேவராக போட்டு மூணு பேரில் மெஜாரிட்டியான இருக்கிறவங்க முடிவெடுத்து, இந்த மூணு பேரில் மெஜாரிட்டி பீப்புள் எடுக்கிற முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தார். அதாவது இந்த தலைவரோட பதவி அந்த அதிகாரத்தை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிற முடிவுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தலைவர் ரெண்டு ஆணையர் இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு தலைவர் ரெண்டு ஆணையர்னு போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? முதல் தேர்தல் ஆணையர் யாருன்னா சுகுமார் சென். சுகுமார் சென். ஓகேங்களா? மார்ச் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்குமே அவர் இருந்தார். தற்போதைய தேர்தல் ஆணையர் யாருன்னா ஞானேஷ்குமார், இருபத்தி ஆறாவது தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர். பத்தொம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதவி ஏற்றுக்கிட்டார். இந்த குரூப் ஃபோரில் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க கரண்ட் அஃபேர்ஸில். ஓகேவா?
இவங்களெல்லாம் நியமனம் பண்ணுறது யார்? குடியரசுத் தலைவர். நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவர். இவங்களுடைய பதவிக்காலம் அப்படின்னா ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது, எது ஃபஸ்ட்டு வருதோ அப்போ ரிட்டையர். பதவி நீக்கம் அப்படின்னா நாடாளுமன்ற பெரும்பான்மையை வச்சு தான் பதவி நீக்கம் அப்படிங்கிறது பண்ண முடியும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை எப்படி பதவி நீக்கம் பண்ணுவாங்களோ அதே ப்ரொசீஜரை இங்கே ஃபாலோ பண்ணணும், அந்த நாடாளுமன்ற பெரும்பான்மை அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை வச்சு. தேர்தல் ஆணையர்களை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா இப்போ நாடாளுமன்ற பெரும்பான்மை தேவையில்லை. இந்த தலைமை தேர்தல் ஆணையரோட ஆலோசனை பேரில் தான் பதவி நீக்கம் பண்ண முடியும், மற்றபடி பதவி நீக்கமே பண்ண முடியாது. இவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும், இவங்க சரியாக பண்ணலை அப்படின்ட்டு. இந்திய தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உச்ச நீதிமன்ற நீதிகளுக்கு இணையான அதிகாரத்தை பெற்றிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணி என்ன? தேர்தல் நடத்துறதுன்னு சொல்லியிருப்போம். என்னென்ன தேர்தல் நடத்துகிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை, சட்டமேலவை, சட்டப்பேரவை தேர்தல், மொத்தம் ஆறு தேர்தலை அவங்க நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன வேலை பண்ணுவாங்கன்னா வாக்காளர் பட்டியல் தயாரிப்பாங்க அந்த எலெக்ஷனுக்காக, தொகுதி வரையறை பண்ணுவாங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப, கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க, பதிவு பண்ணுறதை ஏற்றுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை அங்கீகார பிரச்சனை வந்துச்சா அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க, சின்ன ஒதுக்கீடு பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாநில தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கும். அவங்களுடைய வேலை என்னென்னா பஞ்சாயத்து தேர்தல்கள், மாநகராட்சி தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தி கொடுக்கறது தான் அவங்க வேலை. இப்போ இது என்ன கேட்டகரியில் வரும், இவங்களுடைய அந்த ரேங்க் லிஸ்ட் என்ன தேர்தல் கமிஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையர் வருவார், அடுத்தது தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க, அப்புறம் தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி, மாநகர ஆணையர், மாவட்ட ஆட்சித்தலைவர், வாக்குப்பதிவு அலுவலர், வாக்குச்சாவடி அலுவலர், வாக்கு அலுவலர். இந்த பேசிஸில் தான் இவங்களுடைய ரேங்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்தல் அப்படிங்கிறப்ப வாக்காளர் அடையாள அட்டை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் டிஎன் சேஷன் இருக்கப்போ தான் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் மின்னணு வாக்குப்பதிவு அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது முழுமையாக ஒரு மாநிலத்துக்கு, கோவா சட்டமன்ற தேர்தலுக்காக. ரெண்டாயிரத்தி நாலில் தான் நாடு முழுவதும் கொண்டு வராங்க வாக்குப்பதிவு இயந்திரத்தை. ஓகேங்களா? மக்களவை தேர்தலுக்காக. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்படாத அமைப்புனா மாநில தேர்தல் ஆணையம் கட்டுப்படணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு அந்த பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் நடத்திக்கலாம். எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தத்தின்படி இது கொண்டு வந்தாங்க. இப்போ விதி முந்நூற்றி இருபத்தாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிற பேசிஸ். ஓகேங்களா? இந்த அறுபத்தி ஓராவது சட்டத்திருத்தத்தின் மூலமாக இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சாங்க. ஓகேங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தெட்டுலேருந்து நடைமுறையில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது. விதி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுது அப்படின்னா தேர்தல் நடவடிக்கையில் நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லுது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு வேட்பாளர் என்னென்னலாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு அறிவித்த அன்னையிலேருந்து அது எலெக்ஷன் கமிஷன் தான் ஃபுல் கட்டுப்பாடு. இப்போ நாட்டிய மக்களவைனா நாட்டையே அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும், அவங்க சொல்கிறது தான் என்னென்ன ரூலோ. ஓகேங்களா? இப்போ வந்து போயிட்டு யாரும் கேஸ் போட முடியாது. இவங்க இந்த கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, இதை நான் வந்து எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு யாருமே கேஸ் போட முடியாது. புரியுதுங்களா? இப்போ ஒரு வேட்பாளர் டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க தேர்தல் ஆணையம்னா அப்போ கேஸே போட முடியாது எலெக்ஷன் நடக்கிற டயத்தில். இப்போ ஒரு அந்த ஒன்றரை மாதம்னு வச்சுக்கோங்க, அந்த ஒன்றரை மாதத்தில் நீதிமன்றத்தால் உள்ளே வரவே முடியாது. என்ன பண்ணாலும், எலெக்ஷனை கேன்சல் பண்ணாலும் சரி, ஃபோர்ஜரி பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் உள்ளே வர முடியாது நீதிமன்றத்தால். அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட்லாம் விட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை கேஸ் போடுறவங்க நாடும்போது நீதிமன்றம் உள்ளே வரலாம். மற்றபடி எலெக்ஷன் டயத்தில் உள்ளே வர முடியாது. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் விதி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது தேர்தல் ஆணையத்தை காக்குது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.